அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், ஏற்கனவே கடக லக்கணத்திற்கு இரண்டு வீடியோஸ் பதிவிட்டிருக்கிறோம். அந்த கடக லக்கண யோகாதிபதிகள், மாரகாதிபதி, பாதகாதிபதி, லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய மூணாறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் யார் யார் அப்படின்ட்டு ஒன்றாவது வீடியோவில் பார்த்தோம். கடக லக்கணத்திற்கு இரண்டாவது வீடியோவில் அந்த யோகாதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி, லக்கண அசுபர் என்கிற மூணாறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த மூன்றாவது வீடியோ கடக லக்கணத்திற்கு மூன்றாவது வீடியோஸில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், உதாரண ஜாதகத்தோடு கடக லக்கண பலனை பார்க்க இருக்கிறோம். இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தையும் நம்ம பார்த்துடலாம். எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரத்தின் அடிப்படையில் இருக்கிறது, அதனால் அது என்னவாறு பலனை செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் பார்க்கிறதுக்கு, அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்தடைவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து ஜோதிட பாடத்தை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி வேதங்களுக்கெல்லாம் கண்களாக இருக்கக்கூடியது ஜோதிடம். அப்படிப்பட்ட ஜோதிடத்தை கற்றுக்கொள்வதில் பெருமிதம் கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, உதாரண ஜாதகம் அப்படின்னு பார்த்துருக்கோம். கடக லக்கணத்துக்கு தான் நம்ம பார்த்துருக்குறோம். சரி, இப்போ கடக லக்கணம், இந்த லக்கணம் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறது. ஒன்றாம் பாதம்னா தனுசுல இருந்திருக்கும், ரெண்டாம் பாதம்னா மகரத்துல இருந்திருக்கும், மூன்றாம் பாதம்னா கும்பத்துல இருந்திருக்கும், நாலாம் பாதம் அப்படிங்கிறதுனால நவாம்ச சக்கரத்துல உங்களுக்கு லக்கணம் மீனத்தில் இருக்கிறது. இதை வைத்து நம்ம ஆயில்யம் நாலாம் பாதம் என்று சொல்லிவிடலாம். ரைட். கடக லக்கண யோகாதிபதி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்க மாதிரி சந்திரனும் செவ்வாயும். இந்த சந்திரன் செவ்வாய் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கடுத்து நம்ம போகலாம். லக்னாதிபதியான சந்திரன் இந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய சாராதிபதி அவருடைய சொந்த சாரத்தில் இருக்கிறார். திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். எப்படி கண்டுபிடிச்சோம்? நவாம்ச சக்கரத்துல ரிஷபத்துல இருக்கிறதுனால திருவோணம் இரண்டு அப்படிங்கிறதுல இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சோம். ஒன்றாம் மாதம் இங்கே இருந்திருப்பார், ரெண்டாம் மாதம் இங்கே இருக்குது, மூணு நாலுனா இங்கே இருந்திருப்பார். சரியா? அதனால திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம். நாம சொன்ன மாதிரி ஒரு லக்னாதிபதி அதனுடைய சுயசாரத்தில் இருந்தாலோ அல்லது ஐந்தாம் பாவக அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலோ அல்லது ஒன்பதாம் அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலோ மிக மிக அற்புதமான ஒரு விஷயத்தை செய்தே தீரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் சந்திரன் சூப்பராக இருக்கிறார். சார், சனியோட வீட்டில் இருக்கிறாரே, சனி வீட்டில் சந்திரன் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சனி சந்திரன் வீட்டில் இருக்கிறார் கடகத்தில், சந்திரன் சனியோட வீட்டில் இருக்கிறார். பரிவர்த்தனை பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் ராஜயோகத்தை செய்துவிடும். அந்த வகையில் சனி என்ன செய்யறாருன்னு பெற பார்ப்போம். இப்ப சந்திரனை மட்டும் எடுத்துக்கிடுவோம் நம்ம, அவர் தானே பார்க்கிறோம் லக்னாதிபதி. சந்திரன் பரிவர்த்தனை பெற்றதனாலையும் ஒரு ராஜயோகத்தை செய்யும், அவருடைய சுயச்சாரத்தில் இருந்ததுனாலையும் ஒரு ராஜயோகத்தை செய்யும், ஒரு சிறப்பான பலனை செய்தே தீரும். இன்னொரு பாயிண்ட் இருக்கு, எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டை பார்த்தால் அந்த கிரகம் அந்த வீட்டை சிறப்படைய செய்யும் என்கிற விதிப்படி சந்திரன் ஏழாம் பார்வையாக கடக லக்கணத்தை பார்க்கிறது. கடகம்ங்கிறது சந்திரனுடைய சொந்த வீடு. அப்படி பார்க்கக்கூடிய இந்த நிலையில் இந்த லக்கணம் ஜாதகர் இல்லையா, இந்த லக்கணம் யாரு? ஜாதகர். அப்படி ஜாதகராக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த சந்திரன் அதனை மிக மிக சிறப்படைய வைக்கும் என்பதே இங்கு நாம பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ஆக லக்னாதிபதியாக வரக்கூடிய இந்த சந்திரன் மிக அற்புதமான பலனை செய்தே தீரும் என்கிற விதிப்படி இங்கு சிறப்பாக இருக்கிறார் லக்னாதிபதி. சரி, அடுத்து யோகாதிபதி யாரு? செவ்வாய். அடுத்த யோகாதிபதி ஐந்தாம் ஆதிபத்தியமும் பத்தாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய செவ்வாய் ராஜயோக கிரகம். ஏன் சார் இந்த செவ்வாய் ராஜயோக கிரகம் அப்படின்னு சொல்றோம், லக்னாதிபதி கூட அப்படி சொல்லலையேங்க அப்படின்னா, ஒரே கிரகம் ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிற திரிகோணத்துக்கும் அதிபதியாக வரணும், நாலு ஏழு பத்து என்கிற கேந்திரத்துக்கும் அதிபதியாக வரணும். அப்படி வந்த அந்த கிரகம் ராஜயோக கிரகமாக கருதப்படுகிறது. இது எப்படி? பஞ்சம கோணஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் என்பது விருச்சிகம். அந்த விருச்சிக அதிபதி செவ்வாய். அப்படியே இங்க வாங்க, பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தசம கேந்திரம் அது இல்லையா? பத்து என்கிறது ஒரு கேந்திரம். அப்போ பஞ்சம கோணஸ்தானாதிபதியாகவும் தசம கேந்திராதிபத்தியமாகவும் வரக்கூடிய செவ்வாய் இங்கு ராஜயோக கிரகமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் கடக லக்கணத்துக்கு செவ்வாய் எந்த விதத்திலும் கெட்டிருக்கக்கூடாது. நீச்சமோ அஸ்தமனமோ மூணாறு எட்டு பனிரெண்டில் மறைந்தாலோ நன்மையை செய்யாமல் போய்விடும். இப்போ இங்க செவ்வாய் என்ன செய்கிறார்னு பார்ப்போம். உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்று இருக்கிறார். வக்கரமும் பெறல, வக்கரமும் கிடையாது. உச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும். அது ஒரு விதி இருக்குது இல்லையா? ஆகினால இங்க வக்கரமும் இல்லை. அதனால செவ்வாய் உச்சம் பெற்று ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறார். அப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரோ அதனை அனுசரித்து தான் பலனை செய்யும். என்ன சாரம் வாங்குறாரு? திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்குறார். திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதியாக வருகிறார். அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாய் லக்னாதிபதியினுடைய சாரத்தில் அமர்ந்திருப்பது எவ்வளவு சிறப்புன்னு பாருங்க. கடக லக்கணத்துக்கு பத்துக்குடையவர் செவ்வாய். அப்போ அதிகார பதவி, உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய நிலை, ஐந்தாம் பாவக அதிபதியாகவும் அவர் வருவதனால் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாவகமும் சிறப்படைகிறது. புத்திர விருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம், பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம், முன் ஜென்மத்தில் மிக சிறப்பான நல்லதொரு புண்ணியவானாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். இப்படி செவ்வாயும் சரி சந்திரனும் சரி, சந்திரனுடைய சாரத்தில் சந்திரன் சுயச்சாரம், செவ்வாய் சந்திரனுடைய சாரம், ரெண்டு பேரும் தான் இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதிகள். அப்படிப்பட்ட யோகாதிபதிகள் சாரத்துல ரெண்டு பேருமே இருந்ததுனால, அதுவும் செவ்வாய் உச்சம் பெற்று இருந்ததுனால இந்த ஜாதகரை மிக சிறப்பான ஒரு ஜாதகராக நாம் சொல்லலாம். சரி, அடுத்து இந்த சந்திரன் சனி பரிவர்த்தனை ஆயிடுச்சுல்ல. சந்திரன் பரிவர்த்தனை பெற்றதுனா ஒரு யோகாதிபதி பரிவர்த்தனை பெற்றால் இன்னும் நல்ல பலனை செய்துவிடும். இந்த சனியும் பரிவர்த்தனை தானே, ஏழுக்கும் எட்டுக்குடையவர் தானே. அப்ப ஏழுக்கும் எட்டுக்கும் உடைய சனி பரிவர்த்தனை பெற்றதுனால எட்டாம் பாவகத்தையும் சிறப்படைய வைக்கும், ஏழாம் பாவகத்தையும் சிறப்படைய வைக்கும். ஏழாம் பாவகம் கலத்தரஸ்தானம், எட்டாம் பாவகம் ஆயுள் பாவகம். வேறு ஏதாவது லக்கணத்தில் இருக்கிறதுனால பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னா, இந்த சனி அசுப கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தால் வழக்கு வம்பை கொடுக்கவே செய்யும். அப்படி ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. இப்ப பாருங்க, சனி ஆயில்ய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்குறார். இப்போ ஆயில்ய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில சில ஏன்னா ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், சனியும் புதனும் அதிநட்பு கிரகம், ஒரு நட்பு கிரகத்தினுடைய சாரத்துல தான் இருக்கிறார். அதனால அது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கூட இந்த சனி பரிவர்த்தனை பெற்றதுனால ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்னா, லக்கணத்திலேயே இருப்பதனால், விரயாதிபதியினுடைய சாரத்தில் இருப்பதனால் இந்த ஜாதகருக்கு விரயங்களை ஏற்படுத்தும். எதன் மூலமாக சார் விரயம் ஏற்படுத்தும்? ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி புதன், அதனால விரயம் ஏற்படுத்தும். எதன் மூலமாக விரயம் ஏற்படும்னா, இந்த சனி எந்த இடத்துக்கு அதிபதி? எட்டாம் பாவகத்துக்கு அதிபதி, ஏழாம் பாவகத்துக்கும் அதிபதி. அப்ப எட்டாம் பாவகம் என்பது வழக்கு, கோர்ட்டு, கேஸு, இது மாதிரியான நிலைகளை கொடுத்து விடும். ஏதாவது ஒரு வழக்கு அப்படின்னு வரும், அந்த வழக்கினால் இவருக்கு தேவையில்லாத செலவினங்கள் வரும். ஆகையினால எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு யாருக்காவது ஒரு ஜாமீன் கொடுத்திருந்தாலும் கூட அதன் மூலமாக பிரச்சனை வந்துடும் இவருக்கு. ஒரு கோர்ட்டு கேஸுன்னு ஜாமீன் போடுறதுக்காக போட்டதுக்காக அலைய வேண்டிய நிர்பந்தம், அந்த மாதிரி வீண் அலைச்சல், தேவையில்லாத செலவினங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு ஏற்படுத்தவே செய்யும். சரி, அதனால எச்சரிக்கையா இருக்கும். இது எப்ப சார் வரும் கேள்வி வரும் இல்லையா? ஒவ்வொரு புத்தி எந்த திசை நடந்தாலும் சனி புத்தி, எந்த புத்தி நடந்தாலும் சனி அந்தரன், மாத கணக்கில் வரக்கூடியது. எந்த அந்தரன் நடந்தாலும் சூட்சும சனி, சூட்சும அந்தரன் இருக்கும். அந்த சூட்சும அந்தரனாக சனி வரும்பொழுது அப்பப்போ பிரச்சனைகளை கொடுக்கவே செய்யும். அப்போ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்களா, சனி எந்த அளவுக்கு சில கொஞ்சம் பரிவர்த்தனை பெற்றாலும், பரிவர்த்தனை கெட்டவன் பரிவர்த்தனை பெற்றா இன்னும் அதிகமாக பலமாயிடும். அப்படி பலம் பெற்று அவர் செய்யக்கூடிய அந்த கெடுபலனை கொஞ்சம் அதிகப்படுத்தத்தான் செய்யும். சரியா? அடுத்து பாருங்க, இப்போ ஒன்பதாம் பாவக அதிபதி, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒன்பதாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய மீன் அதிபதியாக வரக்கூடிய குரு ஆறாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்ததனால் அவர் லக்கண அசுபராகவே கருதப்படுகிறார் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட குரு எங்க போய் உட்கார்ந்திருக்கிறார்? லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். ஆறுக்கு ஒன்பதாம் இடமும் ஒன்பதுக்கு இரண்டாம் இடத்திலும் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பத்தில் குரு அமர்வதனால், ஆறாம் அதிபதியாக வந்து பத்தில் குரு அமர்வதனால் வேலைகளில் போட்டி பொறாமைகளை ஏற்படுத்தும். இந்த ஜாதகர் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவர் மேல போட்டியை பொறாமையையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் அவ்வளவு சிறப்பா இருக்கிறார். உச்சம் பெற்று மிக பலம் வாய்ந்து சந்திரன் ஜாரத்தில இருந்து அவ்வளவு சிறப்பா இருக்கிறார்.
வந்துரும்ல, போட்டி பொறாமைகள் வந்துரும்ல. யாராவது திறமையாக இருந்தாலோ அல்லது செல்வாக்கு மிக்க இடத்தில் இருந்தாலோ அவர்கள் மேல் ஒரு போட்டியும் பொறாமையும் வரத்தான் செய்யும். அப்படியான போட்டி பொறாமைகள் வரும். அதனால் அவர்களால் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படவே செய்யும். அது மாற்ற முடியாது. அதையெல்லாம் மாற்றணுங்கிற அவசியமும் இல்லை. அதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லமை லக்னாதிபதியாக சந்திரன் வலுவாக இருப்பதனாலும் அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாயும் வலுவாக இருப்பதனாலும் கவலையே பட வேண்டாம். எல்லா விஷயத்திலும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம். சரியா? அடுத்து சார் கூட கேது இருக்கிறார். என்ன சார் செய்வார்? இந்த கேது பாருங்க, இந்த குரு வாங்கியிருக்கக்கூடிய சாரமும் சூரியனுடைய சாரம் கார்த்திகை ஒன்னாம் குருவும் சூரியனும் நட்பு கிரகம். அப்போ சூரியன் ஏற்கனவே மாரகஸ்தானாதிபதி, அந்த போட்டி பொறாமையை ஏற்படுத்துவதற்கு இன்னும் தூண்டுகோலாக இருப்பார். இந்த சூரியன் பாருங்க, இந்த சூரியன் லக்கணத்துக்கு எட்டுல போய் உட்கார்றார். ஒரு மாரக ஸ்தானாதிபதி அட்டமஸ்தானத்துல போய் உட்காரக்கூடாது, அது ஆயுளுக்கு மாரகத்தை ஏற்படுத்தும். அதனால வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாம் அதிபதி எட்டாம் பாவகத்தில் இருந்தால் விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். இந்த ஜாதகத்துக்கு அது மாதிரி ஏற்படுமா சார்? என்ன சாரம் வாங்குறாருன்னு பார்ப்போம். நல்ல சாரம் வாங்கினா பிரச்சனை இல்லை, இல்லை ஒரு அசுப கிரகத்தினுடைய சாரத்தை வாங்கினா அதனால பிரச்சனைகள் இருக்கும். சூரியன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் செவ்வாயினுடைய சாரத்தை வாங்குறார். அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் கண்டிப்பாக அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்கண சுபக்கிரகம் செவ்வாயினுடைய சாரத்தில் இருப்பதனால் எந்த பிரச்சனையும் இவருக்கு கிடையாது. அதற்கு பதிலாக அதாவது மாரகஸ்தானாதிபதி அட்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்றோம். செவ்வாயினுடைய சாரத்தை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் விபத்துக்கள் மூலமாக ரத்தம் விரயம் ஏற்படும். அந்த ரத்தம் விரயம் ஏற்படுவதற்கு பதிலாக இவர்கள் பிளட் டொனேஷன் கொடுத்துடலாம். அதாவது நமக்கே தெரியாம ரத்தம் வெளியே போச்சுன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா போதும். நம்ம தெரிஞ்சு ரத்தத்தை விரயம் பண்ணிட்டோம்னா, தானமாக கொடுத்துட்டோம்னா அது ஒரு பரிகாரம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கொள்ளலாம். ரெண்டாம் அதிபதி எட்டுல இருக்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாரகஸ்தான அதிபதி ஆயுள் ஸ்தானத்துல அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தால் குருவோட பார்வை கிடைச்சிருந்தா பிரச்சனை இல்லை. இங்க குருவோட பார்வையும் சூரியனுக்கு கிடைக்கல, ரெண்டாம் இடத்துக்கு கிடைச்சிருக்குது. அது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், கிடைச்சிருக்குது. ஆனா சூரியனுக்கு கிடைக்கணும் இல்லையா? இல்லை. ரைட். அப்போ சூரியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ மூணுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியான புதன் இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு ஏழுல போய் உட்காரு.
பனிரெண்டு என்பது விரயத்தை ஏற்படுத்தும், மூணு என்பது வெற்றியை கொடுக்கும். வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதியாகவும் விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய இந்த புதன் லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாயோடும் சந்திரனோடும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது என்ன செய்யும்? அந்த புதன் வாங்கிய சாரத்தின் அடிப்படையில் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருப்பதனால் சந்திரன் சாரத்தில் இருந்ததும் இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். பாருங்க, அசுப கிரகம் சாரம் வாங்கினா அசுப விரயம் ஏற்படும். இங்கு சுப கிரகத்தினுடைய சாரத்தில் இருப்பதனால் சுப விரயம் ஏற்படும். ஏன்னா புதன் விரயத்தை ஏற்படுத்தும், சந்திரன் விடமாட்டார். ஏன்னா சந்திரன் காலில் தான் நிற்கிது, திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல தான் புதன் நிற்கிது, அதனால விடமாட்டார். அப்போ நன்மையை மட்டுமே விரயத்தை ஏற்படுத்துவேன் நான், ரைட், நீ ஏற்படுத்து, நான் அதை சுபமாக மாற்றிடுறேன் அப்படின்ட்டு சந்திரன் திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால அப்படி மாற்றிடுவார். சுப விரயமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகம். எல்லாத்துக்கும் மேலே சுக்கிரனை பாருங்க, பாதகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாக ஒரு கடக லக்கணம் என்பது சரலக்கணம். சரலக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்கிறார். ஒரு பாதகாதிபதி ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் பாதகத்தை செய்யாது என்கிற விதி ஒன்று இருக்கிறது. அந்த விதிப்படி இது பாதகத்தை செய்யாது. மேற்படியும் இந்த சுக்கிரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ஆயிலிய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில், சாரி ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் அமர்ந்திருக்கிறார். ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய விஷயம். சுக்கிரனும் புதனும் அதிநட்பு கிரகம். ஏற்கனவே புதன் சுபவரயத்தை தான் ஏற்படுத்த போகிறார். அப்போ சுக்கிரன் களத்திர காரகராக ஆண்களுக்கு வந்து அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல சுபவரயங்களை அதிகப்படுத்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் கொடுத்திருக்கக்கூடிய ஜாதகம். எந்த வகையில் பார்த்தாலும் இந்த ஜாதகம் ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் மிக அற்புதமான ஜாதகம். உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய, அதிகார பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமும் கூட. சரியா? அடுத்து ராகு. ராகு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடாது. நாளில் ராகு இருந்தால் ஒரு கருணாகம் என்று சொல்லப்படக்கூடிய ராகு நாலாம் இடத்தில் இருந்தால் சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாலாம் இடம் கெடவே செய்யும். வண்டி, வாகனம், அம்மா, மாத்ருஸ்தானம்னு அதை சொல்லுவோம் இல்லையா, சுகஸ்தானம், விவசாயம், கோழிப்பண்ணை, ஆடு மாடு வளர்த்தல், இது மாதிரியான இந்த பாவகத்தன்மை, இவங்கெல்லாம் இந்த மாதிரி இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. நாலுல ராகு இருக்கிறதுனால நான்காம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு, அந்த இடத்துல ராகு இருப்பதனால அம்மாவுக்குரிய பாவகம் அது. அம்மாவுக்குரிய பாவகம், நான் சொன்ன மாதிரி வண்டி வாகனத்துக்குரிய பா பாவகம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆடு மாடு கோழிப்பண்ணை இதெல்லாம் தவிர்க்கணும். இது தவிர்த்தோம்னா நல்ல விஷயமாக இருக்கும். சார் ராகுவை குரு பார்க்கிறார்ல, அதனால நல்லதா அப்படின்னா ராகுவை குரு பார்ப்பதனால் ராகுவினுடைய தாக்கம் குறையவே செய்யும். ராகுவினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நிச்சயமா குறையும். அதுவும் இது ஒரு நல்ல ஜாதகமா போயிடுச்சு. அடுத்து பாருங்க, ராகு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் செவ்வாயினுடைய சாரம், சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கி உட்கார நவாம்சத்தில் விருச்சிகத்தில் இருக்குது. எந்த வகையில் பார்த்தாலும் இந்த ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்கு பார்த்தீங்களா? இது அற்புதமான ஒரு ஜாதகமாக இருக்குது பார்த்தீங்களா? சார் மைனஸுங்கிறது இல்லையா? இருக்குது. சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சனி லக்கணத்தில் இருந்தது. சனியினால் சில பல விரயங்கள் ஏற்படுவது, வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறது ஏற்படுவது, இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள், இதையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஜாதகம் தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி இந்த சந்திரனோ இந்த செவ்வாயோ ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியினுடைய சாரத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது நல்லதாக இருக்காது. சரியா? ரொம்ப ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பாருங்கள். இல்லை சார் எனக்கு செவ்வாய் இந்த சாரத்தில் இல்லை, உச்சம் பெறல, சந்திரன் இது மாதிரி பரிவர்த்தனை பெறல, ஆட்சியோ உச்சமும் பெறல, வேற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதக பலன் பார்த்து சொல்கிறேன். அந்த பலன் பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தின் எந்த கிரகம் பலவீனப்பட்டிருக்கிறதோ அந்த பலவீனமான கிரகத்தை வலுப்படுத்துவதற்கான, ஆக்டிவேட் பண்ணுவதற்கான வழியும் சொல்கிறேன். கண்டிப்பாக அது செய்யலாம். அது அது நடைமுறைக்கு உகந்ததாகவும் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சில ஜாதகம் இருக்கும், இதே கடகலக்கணமாக இருக்கும். செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்றுருக்கும், சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம் பெற்றிருக்கும். ஒருவர் வீடு ஒருவர் மாறி வந்து இப்போ சந்திரனுக்கு விருச்சிக நீச்சம் இல்லையா? அப்போ சந்திரன் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்ததிபதி செவ்வாய் கடகத்தில் போய் நீச்சம் வரும், அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டும் பரிவர்த்தனை தானே. அப்படி பரிவர்த்தனை பெற்றதுனாலையும் அந்த கிரகம் நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை செய்யும். ஆனால் வாங்கிய சாராதிபதி நல்லவருடைய சாரத்தில் இருந்தால் மிக மிக சிறப்பு. நல்லவன் சாரத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, லக்கண அசுவருடைய சாரத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த ரெண்டு கிரகத்தையும் பலப்படுத்திக் கொள்வது நல்லது. அப்படியான ஜாதகம் ஏதாவது இருந்தால் அனுப்புங்க. அது எந்த வகையில் அந்த பலனை செய்யும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.